வணக்கம் என் அன்பு நண்பர்களே. Annamalai 26 CM ஆயிட்டாருன்னா என்னென்ன பண்ண போகிறாங்கங்கிற வாட்ஸ்அப் மெசேஜ் எனக்கு ஒன்று வந்துச்சுங்க. அந்த மெசேஜை பற்றி தான் உங்ககிட்ட நான் பேச போகிறேன். சரி, இவன் என்னடா இவன் வந்து கருப்பாக இருக்கானே, இவன் வீடியோலாம் பார்க்கணுமா சப்ஸ்கிரைப் பண்ணணுமா அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் அது என்ன வந்துச்சோ அதை நான் போட்டு வச்சுருக்கேன், புரியுங்களா? அதை நீங்கள் படித்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நான் வந்து வேண்டான்னு சொல்லலை. ஓகே, என்ன மெசேஜ் வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த 50 வருடமாக திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க, அப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க பேர பிள்ளைங்க, மனைவி, அப்புறம் பினாமி பேரில் சேர்த்து வச்ச சொத்து எவ்வளவு அப்படின்னா 25 லட்சம் கோடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 25 லட்சம் கோடினா நீங்கள் எவ்வளோ ஜீரோ இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா 25 லட்சம் அப்படிங்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ 2 லட்சத்துக்கு எவ்வளோ ஜீரோ வரும்னு கேட்டிங்கன்னா 5 ஜீரோ வரும். 2 லட்சத்துக்கு வந்து 5 ஜீரோ வரும். அப்போ அந்த 25ங்கிறது இன்னொன்று சேர்க்கும் போது இன்னொரு ஜீரோ சேர்த்து வரணும்னா 6 ஜீரோ வருது, புரியுதுங்களா? அந்த லட்சம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது டபுள் டிஜிட்டாக வரனால 6 ஜீரோ இங்கே வருது. கோடிக்கு எவ்வளவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 7 லட்சம்னா 6 வரும்போது கோடிக்கு, அதாவது டபுள் டிஜிட்டில் வரும்போது 6 வரும்போது லட்சத்துக்கு கோடிக்கு வந்து 7 வரும். பார்த்தீங்களா? சிம்பிளான கால்குலேஷன். அப்போ இந்த கோடியில் வந்து இந்த 1 சேருது பாருங்க. ஒரு கோடிக்கு வந்து 7 ஜீரோ வருதுன்னா அந்த 1 சேர்க்கும் போது அந்த 1 ஜீரோ ஆக்கணும். ஏன்னா அந்த எல்லாமே கோடியில் இணையுது. 25 லட்சம் கோடி அப்படின்னு சொல்லி இணையுது பாருங்க. அப்போ 8 ஜீரோ ஆயிரும். அப்போ 8 + 6 எவ்வளவுன்னா 14 ஜீரோ. 14 ஜீரோ இருக்க அமௌண்ட், 14 ஜீரோ, அதுக்கு முன்னாடி ஒரு 1 சேர்க்கிற அமௌண்ட்டை கடந்த 50 வருஷமா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்ளையடிச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாப்புல. இதை என்ன பண்ணுவாப்புலன்னா, வந்ததுக்கப்புறம் எல்லார்ட்டையும் வந்து என்ன கேட்டிங்கன்னா ஆடிட்டிங் பண்ணி எல்லா சொத்தையும் வந்து பறிமுதல் பண்ணிடுவாரா ஃபர்ஸ்ட். இதான் அவரோட திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத கீழே இருக்க கருத்து கணிப்பு பெட்டியில் போடுங்க. வாட்ஸ்அப்பில் வந்த மெசேஜ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், படிச்சு பாருங்க. ஓகே, அதை பறிமுதல் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா, தமிழகத்தில் 9 லட்சம் கோடி வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இது இவங்க நம்ம பேரில் வந்து கடன் வாங்கி வச்சுருக்காங்களாம். தமிழகம் அப்படிங்கிற பேரில் 9 லட்சம் கோடி திராவிடம் வந்து கடன் வாங்கி வச்சுருக்காங்க. அந்த கடன் எல்லாத்தையும் திருப்பி செலுத்துவாங்களாம். செலுத்தினது போக பாக்கி எவ்வளவு இருக்கும்? 16 லட்சம் கோடி இருக்கும். இப்போ இந்த 16 லட்சம் கோடி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட பல்வேறு நலத்திட்டங்களுக்கு பாஜக செயல்படுத்தும் அப்படிங்கிறது அண்ணாமலையோட கருத்து. இவ்வளவுதான் இந்த கருத்து. இந்த கருத்துல நம்மளோட பகிர்வு என்ன அப்படி, நம்மளோட நம்ம இந்த இவ்வளோ பெரிய அமௌண்ட் இருக்கு அப்படிங்கிறது தெரியாது. இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு அமௌண்ட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, எப்போ பார்த்தாலும் இந்த டிஎம்கே என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மோடி வந்து 25 லட்சம் 15 லட்ச ரூபா பேங்க்ல போடுறாரு, 15 லட்ச ரூபா பேங்க்ல போடுறாரு. அது என்ன எப்போ சொன்னாருன்னு எனக்கும் தெரியல. அது கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது இந்த 14 ஜீரோவில் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது 25 லட்சம் பேருக்கு கோடியா 25 லட்சம் பேருக்கு கோடியா கால்குலேட் பண்ணால் 1 கோடி கிட்ட வருது 25 லட்சம் பேருக்கு. அப்போ இதே நம்ம வந்து 1 கோடிக்கு கால்குலேட் பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னா, 25 லட்சம் நம்ம 1 கோடிக்கு கால்குலேட் பண்ணோம்னா எவ்வளோ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா 20 லட்ச ரூபா கிட்ட வருது. இதே 2 கோடிக்கு கால்குலேட் பண்ணோம்னா 10 லட்ச ரூபா கிட்ட வருது. 2 கோடி மக்களுக்கு இந்த 25 லட்சம் கோடியை பகிர்ந்து பார்த்தோம் அப்படின்னா 10 லட்ச ரூபா ஒரு ஆளுக்கு வந்து வருது. புரியுதுங்களா? இதே எவ்வளவு? 2 கோடி கால்குலேட் பண்ணோம். 4 கோடிக்கு கால்குலேட் பண்ணோம்னா, 4 கோடிக்கு கால்குலேட் பண்ணோம்னா எவ்வளோ வருதுன்னா 2.5 லட்ச ரூபா கிட்ட வருது. ஒரு ஆளுக்கு 2.5 லட்ச ரூபா வந்து இவங்க கடன் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வருது. இதே நம்ம 8 கோடிக்கு கால்குலேட் பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு ஆளுக்கு கடந்த 50 வருஷத்தில் 1.25 லட்ச ரூபா நம்ம பேரில் கடன் வாங்கி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது வந்து கணக்குப்படி இருக்குது. இது கரெக்டாக தப்பா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் இது பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த இன்ஃபர்மேஷன் அண்ணாமலையால் செயல்படுத்த முடியுமா முடியாதா அப்படிங்கிறத இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அதே மாதிரி இது அண்ணாமலையோட ஒரிஜினல் மெசேஜா இல்லையா அப்படிங்கிறத இன்ஃபார்ம் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் வந்த மெசேஜ் இது அண்ணாமலையோட புகைப்படத்தை போட்டு பிஜேபிக்காரங்க ஒருத்தங்க என்கிட்ட பகிர்ந்துருந்தாங்க. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு பார்க்குறேன். இது ஒரு நல்ல கருத்தா இல்லையா அப்படிங்கிறதையும் வந்து கமெண்ட் செக்ஷன் பாக்ஸில் பக்கா கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது வாட்ஸ்அப்பில் நல்ல நல்ல கருத்து கொடுக்கணும், நான் வந்து வெளியாக்கணும் அப்படின்னு நினச்சா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன் பாக்ஸில் போடுங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது பாருங்கள், நம்மளோட இதில் இருக்குது, நம்மளோட சேனலில் இருக்குது, அதுலேயும் நீங்கள் வந்து பகிர்ந்துக்கலாம். நன்றி.